இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் பத்தொன்பது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். இந்த வருடத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்து இதுவரைக்கும், இந்த கடைசி மாதம் வரைக்கும் நம்ம கடந்து வந்து விட்டோம். எவ்வளோ நெருக்கம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம். ஆனாலும் என் வாழ்க்கையில இன்னும் இந்த பிரச்சனை தீரவில்லை, இன்னும் இந்த போராட்டம் மாறல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவரை அதிகமாய் தேடுகிற பிள்ளைகளுக்கு அதிகமான பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும். ஆனா கர்த்தர் கைவிட மாட்டார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த அனுமதிக்கவே மாட்டார். தேவ ஊழியராகிய பவுலுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், பயங்கர நெருக்கம், ஊழியத்துல பயங்கர பிரச்சனை, போராட்டம், கப்பல்ல பிரயாணப்பட்டு வருகிறார், அதுலயும் பயங்கரமான போராட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படியோ தப்பி பிழைச்சோம் அப்படின்ற நம்பிக்கையில மெலித்தா தீவுக்கு வருகிறாங்க. அந்த இடத்திலும் பவுலுக்கு போராட்டம் காத்து கொண்டிருந்தது. பவுலுக்கு விரோதமாய் அண்ணல் உரைத்து ஒரு விரியன் பாம்பு பவுலுடைய கையை கவி கொண்டதாம். எல்லாரும் பவுல் செத்து போயிடுவாங்க அப்படின்னு பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் ஒரு சேதம் கூட பவுலுக்கு வரவே இல்லையா. அதை உதறி தள்ளிவிட்டு பவுல் எப்பவும் போல நார்மலா ஆக்டிவா இருந்தாராம். இந்த பவுலை கொண்டு கர்த்தர் அந்த தீவிலேயே ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார், அற்புதத்தை செய்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய லைஃப்லயும் நெருக்கம், போராட்டம், பிரச்சனை, சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க பயங்கரமான உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும். ஆனாலும் கர்த்தர் நம்மை தாங்குவார், நம்மை நடத்துவார். ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு நம்மை ஆண்டவர் ஆச்சரியமாக பாதுகாப்பார். பிரியமானவர்களே, தொடர்ந்து செபியுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்க குடும்பங்களை இம்மட்டும் இந்த வருட ஆரம்பத்திலிருந்து நடத்தி வந்த தேவன் இனிமேலும் நடத்துவார், இனிமேலும் அவர் தாங்குவார். ஒரு தீங்கும் ஏற்படாதபடி பாதுகாப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கம், போராட்டம், பிரச்சனைகள், பல உபத்திரவங்கள் அப்பா, ஆனாலும் கர்த்தர் தாங்கி கொண்டிருக்கிறீர். ஒரு தீங்கும் அணுகாதபடி கர்த்தர் நடத்துகிற தகப்பன் சேதப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒன்றும் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. தேவ பிள்ளைகளோடு கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார்.
ஒரு தீங்கும் ஒரு சேதமும் அணுகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். பிரச்சனைகள் போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.